அன்பார்ந்த கோவை ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொங்கல் முடிந்திருக்கிறது, தை பிறந்திருக்கிறது. தை மாதம் பிறந்ததில் நமக்கு ஒரு நல்ல தமிழகத்தில் சூழ்ந்திருக்கின்ற அந்த இருள் விலகி ஒரு ஒளிமயமான தமிழகம் வர இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு சென்னை வர இருக்கிறார்கள். அவர் நாளைக்கு சென்னையில் அந்த கேலோ இந்தியா ப்ரோக்ராம் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அது தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நாளைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வாக டிடி பொதிகை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு மக்கள் விரும்பும் வகையில் மக்களுடைய எண்ணங்களுக்கேற்ப டிடி பொதிகையானது மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு புதிய சேனலை நாளைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அதே மேடையில் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். மக்களுடைய ரொம்ப நீண்டகாலமான ஒரு உணர்வு, நீண்ட காலமாக அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விருப்பங்கள்லாம் நிறைவேறும் வகையில் டிடி பொதிகையானது நாளை மாறுபட்ட கோணங்கள், புதிய எண்ணங்கள், புதிய வண்ணங்களோடு நாளைக்கு வர இருக்கிறது என்ப தகவலை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் மற்றொரு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
சார், Ayodhya ராமர் கோவிலுக்கு நாங்க எதிரி இல்லை. ஆனா அங்க மந்திரிகள் வந்துட்டு இந்து
ஆமாம், அதுக்கெல்லாம் காலம் முடிஞ்சு சுப்ரீம் கோர்ட் கேஸ் கொடுத்து சுப்ரீம் கோர்ட் வழக்கு முடிஞ்சு இன்னும் வந்து திமுக வந்து எவ்வளோ ஒரு பிற்போக்குத்தனமான இருக்கிறார்கள் என்பதுதான் இதை காட்டுகிறது. மக்களுடைய எதிர்பார்ப்பு இந்தியாவில் ஒட்டுமொத்த மக்களும் 500 ஆண்டு, ஒரு நாள் ரெண்டு ஆண்டுல 500 ஆண்டுகளினுடைய கனவு, லட்சியம், எண்ணம், அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கணும்ட்டு பல பேர் வேண்டிக் கொண்டு அவர்கள் தியாகங்கள் பண்ணார்கள். அவர்கள் தியாகங்கள் எல்லாம் நிறைவேறி ஒவ்வொரு இந்திய பிரஜையும் ஒவ்வொரு பாரத தேசத்தினரும் எதிர்பார்க்கின்ற அந்த மிகப்பெரிய ஒரு திருவிழா அன்றைக்கு தீபாவளி திருவிழா வருகிற 22ஆம் தேதி அன்றைக்கு இந்தியா முழுவதும் மக்கள் கொண்டாட தயாராக கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து டிஎம்கே இன்னும் ஒரு பிற்போக்குத்தனத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறதை மக்கள் புறக்கணிப்பார்கள்.
இந்த தமிழகத்துல இருள் நீங்கி ஒளி பிறக்க இருக்கிறது அந்த ஒளி என்ன?
அதான் சொன்ன, நாளைக்கு எங்களுடைய பிரதமர் அவர்கள் வருகிறார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற இந்த இருளான அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலாட்சி, அந்த இருள் விலகணும். அதுக்கான விலகுறதுக்கான நேரம் இந்த நேரம் வந்திருக்கிறது.
பாஜக முக்கிய தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு கோவையில முகாம் வச்சிருக்கீங்க, என்ன நிகழ்ச்சி?
பல்வேறு நிகழ்ச்சி. நான் வந்து கோவைக்கு வர்றது புதுசு இல்லை.
பிஎஸ் சந்தோஷ் வந்திருக்காரு, நயினார் நாகேந்திரன் இருக்காரு, பொன்னார் இருக்காரு, எச் ராஜா இருக்காரு, எல்லாருமே இங்க ஒரே இடத்துல குழுமிருக்கீங்களே.
அதை பத்தி அப்புறமா உங்களுக்கு ஏதாவது விளக்கம் சொல்லுவாங்க.
பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமான.
நன்றி.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.